ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்லேருந்து செங்கம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காங்கேயனூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் ஒரு சிறிய மலை நம்மளுக்கு பேக் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த மலை தான். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரே பாறையில் பெருமாளுடைய சிற்பத்தை செதுக்கப்பட்டு இருக்குது. நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நியூஸில் சோஷியல் மீடியாலாம் நிறைய வந்தது மிக பிரபலமாக. அதாவது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் பெருமாள் சிற்பத்தை செதுக்கப்பட்டு பெங்களூருக்கு, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூர் ஈஜிராபுரம்னு சொல்லிட்டு அங்கே வந்து பெருமாள் சிற்பத்தை வந்து விஷ்ணு சிலையாக வந்து அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. அதே மாதிரி இங்கே ஒரு சிலை பார்த்திங்கன்னா இந்த மலையில் ஒரு பாறையில் வந்து பெருமாளோடைய சிலையை செதுக்கப்பட்டு இருக்காங்க. அதே ஏதோ ஒரு காரணத்தால் கைவிடப்பட்டிருக்கு, இங்கே இருக்குது. அதாவது இந்த சிலை பார்த்திங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இங்கே செதுக்கியிருக்காங்க. ஆனால் அதை வந்து எடுத்துகிட்டு போகாமல் இங்கேயே இருக்கு அந்த சிலை. பார்த்தீங்கன்னா அது ஒரு அறுபது ஒரு எழுபது அடி உயரம் இருக்கலாம். நம்ம வாங்க போய் பார்க்கலாம். மேலே போய் பெருமாளுடைய சிற்பத்தை நம்ம போய் பார்க்கலாம். பேக் சைடில் பாருங்கள், ரோடு தெரியுது. இதுதான் வந்து போலூர்லேருந்து செங்கம் போகிற வழி. இந்த வழியிலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காங்கேயனூர் கிராமம். இந்த கிராமத்தில் தான் ஒரு சிறிய மலை. இந்த மலையில் ஒரே பாறையில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. வாங்க கொஞ்சம் மேலே போனோம். கொஞ்சம் மேலே தான், இங்கே தான் இருக்குது, ரோட்டு ஓரத்துலேயே. இங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரம் பார்த்தீங்கன்னா இங்கே முனீஸ்வரருடைய ஒரு சிறிய கோவில் அமைஞ்சிருக்கு. இது நிறைய பேர் குலதெய்வமாக வழிபடுவாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர், கன்னி கன்னி அம்மான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து குலதெய்வங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலைக்கு அடிவாரத்தில் தான் நிறைய அமைஞ்சிருக்கும். குலதெய்வமாக நிறைய பேர் வந்து இங்கே வழிபடுவாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து மலைக்கு அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்குற இந்த ஒரு சிறிய மலையில தான் ஒரு பாறையில் பெருமாளுடைய சிற்பத்தை செதுக்கப்பட்டு இருக்கு. நான் கொஞ்சம் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டுக்கு ஓரமாகவே அமைஞ்சிருக்கு. ரொம்ப மேலெல்லாம் ஏற தேவையில்ல, கொஞ்சம் கீழவே இருக்குது. பாருங்க, அங்கங்கே இந்த மாதிரி பாறையை செதுக்கப்பட்டு இருக்கு. சாதா பாறை தான். இந்த பாறை கூட ஒரு காலத்தில் ஒரு சுவாமியோட சிற்பமாக வந்து செதுக்கப்படலாம். இதே மாதிரி தான் மனுஷனோட வாழ்க்கையும். எப்பவுமே கீழவே இருப்பாங்கன்னு இல்லாமல் ஒரு காலத்தில் அவங்க கூட மிக உயரத்தில் வரலாம். பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க, இந்த பாறை தான். நம்ம வந்து கொஞ்சம் மேலே போய் பார்க்கலாம். மேலேருந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஃபுல் சிற்பத்தோட அந்த ஒரு வடிவம் நம்மளுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் மேலே ஏறணும், எப்படி ஏறது தெரில. ஜெகன் பெருமாளுடைய தரிசனம் பார்க்கறதுக்கு நம்ம மலை ஏறி வந்துட்டோம். எங்கே தயாராகிறாரோ அங்கேயே வந்து பார்க்கலான்னு வந்துட்டோம். இந்த ஒரு பாறை ஏறி வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எப்படி போகணும் மேலே? அப்படி போயிடலாமா? அப்படியே மேலே போனால் நம்மளுக்கு வந்து அந்த ஃபுல்லாக வந்து சிலையோட அந்த ஃபுல் உருவமும் நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த சைடில் அந்த சைடு வந்திருந்தால் ஈஸியாக இருந்திருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தோட ஞாபகம். இந்த மஞ்சு வீடுங்கள்லாம் வந்து இதில் தான் வந்து கட்டுவாங்க அப்பெல்லாம். மேல் தளத்துக்கு கூரையாக இந்த மஞ்சு பில்லை வந்து அமைப்பாங்க. இந்த மாதிரி காஞ்சி இருக்கும். இந்த மாதிரி வீடு தான் நிறைய இருந்தது. மண் சுவர், இந்த மாதிரி மஞ்சு வீடு. இதுலேயே வந்து நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. பாருங்க, அந்த ரோடு தெரியுது பாருங்க. இந்த சைட்லேருந்து நம்ம போலூருக்குலேருந்து செங்கம் போகிற வழி நடுவில் இந்த கிராமம் காங்கேயனூர் கிராமம். அதாவது வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயநல்லூர் இருக்குது, காட்பாடி காட்பாடி அந்த வட்டத்தில். இது வந்து காங்கேயனூர், அது நல்லூர், இது காங்கேயனூர். மலை ஆனால் சின்னதாக தான் தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா போக போக நல்லா ஹைட்டாக போயின்னே இருக்கே. இப்போது நம்ம பார்க்க போகிறோம் பிரம்மாண்டமான பெருமாளுடைய இதுதான் வந்து அந்த சிற்பம். இது ஒரு சின்ன மலை தான். இந்த மலையில் மலைக்கு அடிவாரத்தில் ஒரு பெரிய பாறையை அப்படியே குடைஞ்சு அப்படியே செதுக்கி ஒரு ஒரே கல், ஒரே பாறை, பாறையில் ஒரே கல்லாக வடித்து அதில் பெருமாளுடைய சிற்பத்தை வடிச்சிருக்காங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து செதுக்கப்பட்டு இருக்கு. இன்னமும் சில வேலைப்பாடுகள் இருக்குது. இதை வந்து எதனால் இந்த மாதிரி விட்டுட்டாங்கன்னு தெரில. இது வந்து ஒரு பத்து வருஷமாக, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இது செதுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதோட ஃபுல் விவரம் நம்மளுக்கு வந்து தெரியல. எங்கே, எந்த ஊர், எந்த கோவிலுக்காக இங்கே இருக்கிற பெருமாளை செதுக்கப்பட்டிருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் ஏதோ காரணத்தால் அப்படியே நிறுத்திட்டு இருக்காங்க. நம்ம கீழே இருந்தே லைட்டாக தெரிஞ்சுது. தூரம் வந்து பார்க்கும்போது ஒரு அறுபது அடி எழுபது அடி இருக்கும்ன்ட்டு நான் நினச்சிருந்தேன். ஆனால் அப்படி இல்லை, இது செம ஹைட்டில் இருக்குது. எப்படியோ ஒரு நூறு அடிக்கு மேலே தான் இருக்கும். இது வந்து தூக்கி அப்படியே நிறுத்துனாங்கன்னா பயங்கர ஹைட்டாக இருப்பார். கண்டிப்பாக நூறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ பெரிய சிற்பமாக கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது. பாருங்க, ஒரு கையில் வந்து சக்கரம், அந்த பக்கம் கையில் பார்த்தீங்கன்னா சங்கு இன்னும் வந்து சரியாக வந்து செதுக்கப்படலை. அந்த தலை பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் நல்லா அமைப்பாக வந்து செதுக்கப்படலை. மேலே வந்து ஒரு ஒரு முகம், அந்த கிரீடம், இந்த மாதிரி வந்து ஒரு இதுவாக அமைச்சிருக்காங்க. இன்னும் வந்து நிறைய இதில் வந்து வேலைப்பாடு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சைடில் மேலே வந்து பார்த்தோம். ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கறதுக்காக மேலேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக தெரியும். கீழே இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியாது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அதனால இந்த சைடில் கொஞ்சம் அப்படி மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கால்லேருந்து நம்ம அதாவது பாதத்துலேருந்து நம்ம தலை வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து மேலேருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கீழே போயிட்டு அந்த சைடு சுற்றி வந்து அப்படியே பெருமாளை கிட்ட போயிட்டு அவரை தொட்டு வணங்கிட்டு அப்படியே இந்த பாறையிலே இறங்கிட்டோம். அந்த பக்கம் தான் வந்துருக்கணும் நம்ம வழி. யார் அந்த சைடு வர்றதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டவுனில் அப்படியே பாறையில் இறங்கிட்டோம். பா செம ஹைட்டில் இருக்கிறாரு. கீழே இருந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ தெரியல, மேலேருந்து பார்க்கும்போது செம அப்படியே பயங்கர உயரமாகறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாருங்க, அது நாமம் தெரியுது பாருங்க, ஒரு பாறையில் ஒரு நாமம் தெரியுது பாருங்க. அந்த பாறை தான் ஒரு ஃபுல் ஒரே ஒரு கல் பார்த்தாவே தெரியும், கீழேருந்து பார்த்தா தெரியும். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த நாமம் தெரியுது. இது ஒரே ஒரு பாறையில் தான் வந்து பெருமாளுடைய சிற்பத்தை செதுக்கப்பட்டிருக்காங்க. வாங்க கொஞ்சம் மேலே ஏறி அந்த தலை பகுதியிலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். மேலே போகலாம். பெருமாளோடைய அந்த பாறையோட ஹைட் பாருங்க, இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. மேலே வந்து முகம் உருவம் பண்ணியிருக்காங்க. இதோட பாறை பின்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாறையாக இருக்குது. இதை வந்து பின்னாடி வந்து செதுக்க பண்ணோன்னா இதை வந்து தூக்கி இந்த பெரிய பாறையை மேல் டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தூக்கி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி தான் பின்னாடி வந்து டிசைனிங் எல்லாம் பண்ண முடியும். இவ்வளோ பெரிய பாறை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அப்படியே குகை மாதிரி அப்படியே சாஞ்சிருக்கு. இது ஒரு பத்து வருஷமா பதினஞ்சு வருஷம்னு சொல்றாங்க. இங்க ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பதினஞ்சு வருஷமா இருக்கிறதா சொல்றாங்க. நம்ம மனுஷாளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு நல்ல நேரமோ இல்லை கெட்ட நேரமோ இல்லை அவன் வந்து நல்லா உயர்வாக வரணும்னாலும் தாழ்வாக வரணும், எதுக்காக இருந்தாலும் வந்து ஒரு நேரம் காலம் வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கு கூட தான்ட்டு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு புரியுது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக ப ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இங்கே வந்து பெருமாள் இங்கே வந்து செதுக்கப்பட்டு அவர் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகாமல் இங்கேயே இருக்கார் பாருங்க. இவருக்கும் ஒரு கால நேரம் வரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைக்கணும் போல இருக்கு. இது வந்து கடவுளுக்கும் பொருந்தும் போல இருக்கு. பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இந்த ஒரு மலை அடிவாரம் இது. இந்த பாறையை வந்து அப்படியே செதுக்கியிருக்காங்க பாருங்க. இது அப்படியே ஃபுல்லாக அந்த அது வரைக்கும் செதுக்கியிருக்காங்க. பாருங்க, நம்ம கிரீடம், பெருமாளுடைய இது கிரீடம் ஸ்டார்ட் அப்படியே ஸ்டார்ட் ஆகி இந்த கிரீடத்தில் பார்த்திங்கன்னா இந்த டிசைனிங், கிரீடத்தில் இந்த மாதிரி ஒரு டிசைனிங் அமைப்பு, பேசிக்கான ஒரு அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் வந்து நுணுக்கமாக வந்து சில வேலைப்பாடுகள் செய்வாங்க. அது செஞ்ச பிறகு இன்னும் அழகாக இருக்கும். இது வந்து கிரீடம். அதுக்கப்புறமா இது நெற்றி பகுதி நாமம் பார்த்திங்கன்னா தெரியும். வந்து நெத்தியில் நாமம், மூக்கு வந்து வாய் சைடு பார்த்தீங்கன்னா கண், முகமே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. வந்து கழுத்து அப்படியே பாருங்க, அப்படியே கால் பகுதி கீழே வரைக்கும் போகுது. கை பாருங்க, ஒரு கை வந்து இடுப்பில் இருக்கிற மாதிரி ஒரு கை அந்த சைடு. இது வந்து சங்கு அந்த சைடில். இந்தாண்ட கை பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து சக்கரம், இது வந்து சங்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம பேக் சைடு அப்படியே பெருமாளுடைய அந்த சிற்பம் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஒரு நூறு அடி உயரத்தில் இங்கே பிரம்மாண்டமாக இங்கே இருக்கிற பெருமாள் அமைஞ்சிருக்காரு. இவருக்கு ஒரு காலம் நேரம் எப்போ வருதோ அப்போது வந்து இவர் எந்த இடத்துக்கு எந்த கோவிலுக்கு போகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை அவருக்கு இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லாமல் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்காருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஏறி தான் வந்திருக்கோம். ஆனால் வந்து நம்ம கால் வந்து இங்கே சிற்பத்து மேலெல்லாம் படலை. அப்படியே அப்படியே செதுக்கப்பட்டு ஒரு பாறையாக வந்து சைடில் இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி சைடில் வந்து விட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இவர் மேலெல்லாம் எதுவும் பா நம்ம கால்லாம் படாத அளவுக்கு தான் நம்ம நின்று பார்த்துட்ருக்கோம். இவர் மேலெலாம் சில பேர் வந்து சில வீடியோவில் பார்த்தேன், மேலே ஏரியெல்லாம் கூட பார்த்துருந்தாங்க. வேணாம், எங்கே இருந்தாலும் கடவுள் கடவுள் தான். காட்டில் இருந்தாலும் மேட்டில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் இல்லை நாட்டில் இருந்தாலும் தூணில் இருந்தாலும் துரும்புல இருந்தாலும் கடவுள் கடவுள் தான். அவருக்கு கொடுக்குற மரியாதை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். நம்ம வந்து கீழேருந்தே நம்ம இந்த சைட்லேருந்தே நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா நம்ம கால் வரைக்கும் நம்ம நடந்து போய் கூட பார்க்கலாம். அவர் மேலே நம்ம வந்து கால் அடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சைடில் நின்று தான் பார்க்குறோம். கண்டிப்பாக இங்கே வந்து இவரை எங்கே இருக்காரு அங்கேயே வந்து நம்ம கடவுளை பார்க்கலாம். இவர் ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் பிரம்மாண்டமாக நம்ம வந்து கேள்விப்பட்டு போய் பார்க்குறதும் அது அது வேற முறை. நம்ம எங்கே இருக்காரோ அங்கேயே வந்து நம்ம தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருந்தோம். நீங்களும் வந்து பாருங்கள். இங்கே வந்து நம்ம ரோட்டு ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியாது, மெயின் ரோடு இருக்குது பாருங்கள். இந்த ஓரத்துலேயே இந்த மலைக்கு அடிவாரத்துலேயே இருக்குது. ரொம்ப ஹைட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கீழேருந்தே வரலாம். நம்ம வந்து இவரை ஃபுல்லாக வியூ பார்க்கணுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அது மேலே போயிருந்தோம், அந்த பக்கம் போயிருந்தோம். நீங்கள் இவரை பார்க்கணுன்னா இந்த சைடில் கீழவே வந்து இவரை தரிசனம் பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு பெரிய பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு பெருமாளை தரிசனம் பண்ணோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது. இவர் கோவிலில் இல்லைனாலும் இந்த காட்டில் இருந்தாலும் அவ்வளோ அழகாக இங்கே வந்து அமைஞ்சிருக்காரு. இவரை பார்த்தது உண்மையாகவே ரொம்ப சூப்பரான ஒரு மனசுக்கு அமைதியாகவும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுக்கு ஏதோ ஒரு திருப்தியாக இருக்குது. இதே மாதிரி ஒரு சிற்பம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, அதாவது சில மாதத்துக்கு முன்னாடி வந்து அதுவும் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து சேத்துப்பட்டுலேருந்து இதே மாதிரி ஒரு பெரிய பெருமாள் சிலை வந்து கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நம்ம வந்து நியூஸில் இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து அது வந்து ரொம்ப பிரபலமாக வந்து அது வந்து நம்ம எல்லாம் பார்த்தோம். நம்ம அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அது வந்து செதுக்கப்பட்டு இருக்குது தமிழ்நாட்டிலேயே. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இந்த ஒரு வருஷம், அதாவது ஒரு எட்டு ஒம்பது மாதம் காலம் வந்து தம் தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கே அவ்வளோ நாள் ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீதி வேலைப்பாடுகள், அதாவது பெருமாளுக்கு இன்னும் நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் செஞ்சு அதை தூக்கி அப்படி நிறுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த வருஷம் வரைக்கும் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கும்பாபிஷேகமும் நடந்தது. அது வந்து நிறைய நியூஸ்லலாம் நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேர் நேராக கூட வந்து பெங்களூருக்கு போய் பார்த்துருப்பீங்க. மிக பிரம்மாண்டமான தசாவதாரம் சிற்பமாக வந்து ரொம்ப அற்புதமாக மிக பிரம்மாண்டமாக கும்பாபிஷேகம் நடந்து ரொம்ப கம்பீரமாக வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன பெருமாள் அங்கே வந்து கர்நாடகாவில் ரொம்ப கம்பீரமாக நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்காரு. இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் பெருமை தான். இங்கே இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கல் வந்து அங்கே போய் ஒரு பெருமாளாக வந்து அவதரித்து வந்து எல்லாருக்குமே வந்து அவர் தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க. நாம் இன்னும் நம்ம வந்து அவரை போய் நம்ம தரிசனம் பண்ணல. அதே மாதிரி ஒரு நூறு அடி உயரத்தில் இங்கேயும் இந்த ஒரு சிற்பம் வந்து பெருமாளோடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற பெருமாளோடைய சிற்பம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர். போலூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது போலூர்லேருந்து செங்கம் போகிற வழியில் போலூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இங்கே காங்கேயனூருன்ற ஒரு கிராமம் அமைஞ்சிருக்கு. ரோட்டு ஓரத்திலே இந்த ஒரு சிறிய மலையில் வந்து இங்கே பெருமாள் அமைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அதாவது இந்த ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா பருவதமலை கூட போகிற ரூட் இது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரூட்டு தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற பெருமாளை நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இங்கே இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ண வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.